ஸுமாமா இப்னு உஸால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? இவர் இவர்தான் முதல் முதலாக இஹ்ராம் அணிந்து தல்பியா மொழிந்தவர்களாக கபாவினுள் நுழைந்து உம்ராவை நிறைவேற்றி முடித்தவர். இவருடைய வரலாறு பிற்காலத்தில் நபி அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு அண்மித்த காலத்தில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் அந்த குறுகிய காலத்தில் உள்ளங்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்திலான பல காரியங்களை செயற்பாடுகளை செய்தவர். ஆம், இஸ்லாத்துக்கு முன்பதாக, இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பதாக இஸ்லாத்தின் மிகப்பெரிய எதிரிகளில் ஒருவராக காணப்படுகின்றார். ஆனால் நபி அவர்களுக்கும் மற்றைய குல கோத்திரத்தார்களுக்கும் இடையிலான அந்த புரிந்துணர்வு, நட்பு ரீதியான அந்த உடன்படிக்கைகள், இவைகளிலெல்லாம் இஸ்ல சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத போதிலும் அவர்கள் நல்ல விதத்தில் நடந்து கொண்டார்கள் எனக்கூடிய அந்த நட்பெயர்களும் காணப்படக்கூடியதாகவே இருந்தது. அன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்ஸாப் போர் போருக்கு பின்னால், மேலும் பனு குரைதா ஆகிய அந்த போர்களுக்கு பின்னால் முஹம்மது இப்னு மஸ்ல் மஸ்லமா என்று சொல்லக்கூடிய நபி தோழருடைய தலைமையின் கீழ் ஒரு சிறு படை பிரிவினரை அனுப்பி வைக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹிஜ்ரி வருடம் ஆறில் பனு குரைதா கோத்திரத்துக்கு எதிராக ஒரு சில ஏற்பாடுகளை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நஜித் பிரதேசத்துக்கு அவர்கள் சென்றுவிட்டு திரும்ப வருகின்ற வழியில் ஸுமாமா இப்னு உஸால் என்பவர் அல் ஹனஃபி, அவர் வந்து பனு ஹனீஃப் அல்லது பனு ஹனீஃபா கோத்திரத்தின் தலைவராக இருக்கிறார். சஹாபாக்கள் அவர் யார் என்பதை அறியாதவர்களாக இருந்தார்கள். அவர்களை க கைதியாக பிடித்து அல்லாஹ்வின் தூதருடைய அவைக்கு அழைத்து வந்து அங்கே பள்ளி வாயிலில் அவர்கள் கட்டி வைக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். சுமாமா கைதியாக பிடிபட்டு பள்ளி வாயிலின் தூணில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவ்வாறு அவர்களை கைதியாக பிடித்து வந்தவர்களிடம், சஹாபாக்களிடம் சொல்கிறார்கள், நீங்கள் அறிவீர்களா இது யார் என்று? இவர்தான் பனு ஹனீஃபா கோத்திரத்தின் தலைவர் ஸுமாமா இப்னு உஸால். இவரின் விடயத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவருக்கு தேவையான உணவு குடிபான வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய ஒட்டகம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, போதிய அளவுக்கு தேவையான பால் கறந்து குடிப்பதற்கு. இவ்வாறான முறையில் அவர்கள் கைதியாக இருந்த நிலைமையிலும் அன்பாக உபசரிக்கப்படுகிறார்கள். மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற நிலையை அடைவதற்கு அண்மித்த ஒரு அந்த சந்தர்ப்பமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வந்து வினவுகிறார்கள், என்ன செய்தி சுமாமாவே என்று. அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் கண்ணியத்துக்குரிய ஒரு தோழர், கண்ணியத்துக்குரிய ஒரு தோழரின் பிள்ளையாக இருக்கிறீர்கள் என்பதை மாத்திரம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதற்கு மேலாகவும் அவர்களை இஸ்லாத்தின் பால் வற்புறுத்தவில்லை. ஆனால் சுமாமா அங்கே பார்க்கிறார்கள், சஹாபாக்கள் எப்படி ஒற்றுமையாக அவர்கள் ஒன்றாக சேர்ந்து தொழுகிறார்கள் என்பதை பார்க்கிறார்கள், எவ்வாறு தன்னுடைய விடயத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்கிறார்கள். இப்படியெல்லாம் பார்த்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் விடுவிக்குமாறு வேண்டிக் கொள்ளவில்லை. ஆனால் அல்லாஹ்வின் தூதரோ அவர்களை விடுவித்து விடுகிறார்கள். விடுவிக்கப்பட்டவர் நேராக போய் குளித்து சுத்தமாகி திரும்பவும் வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதாக சொல்லி சஹாதாவை மும்மொழிகிறார்கள், கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இத்துடன் இவர்களுடைய பணி நின்றுவிடவில்லை. அங்கே அவர்கள் இஹ்ராம் அணிந்த நிலைமையில் புறப்படுகிறார்கள் மக்காவுக்கு உம்ராவை நிறைவேற்றுவதற்காக. தல்பியா சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் மக்காவாசிகள் இவரை பிடித்து கொண்டு இவரை தண்டிப்பதற்கு முற்படுகிறார்கள். உடனே அங்கே வந்த ஒரு வாலிபர், இவரின் விடயத்தில் நீங்கள் ஒரு அம்பையாவது வீசிவிடாதீர்கள், அம்பையாவது எய்தி விடாதீர்கள், இவர்தான் பனு ஹனீஃபா கோத்திரத்தின் தலைவர், இவருக்கு ஒரு ஏதாவது ஒரே ஒரு தாக்குதல் நடத்துவது என்பது நாங்கள் அனைவரும் போர்க்களத்தை மூட்டிக்கொண்டவர்களாக மாறிவிடுவோம், மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் கை செய்தப்பட வேண்டியிருக்கும் என்று. இவ்வாறான முறையில் சில விடயங்கள் சொல்லப்பட அவர்கள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மீள அனுப்பி வைக்கப்படுகிறார்கள்.
சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஅத்தா யுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள். அதே போன்று ஹொரூபுர் ரித்தா, மதம் மாறியவர்களுக்கு எதிரான அந்த போரில் கலந்து கொள்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த போரிலிருந்து மீண்டு வருகின்ற நேரத்தில் அவர்கள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு அங்கே வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்படுகிறார்கள். பஹ்ரைன் பிரதேசத்துக்காக வேண்டி அவர்கள் சென்றிருந்தார்கள். அந்த இடத்தில் அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். இது சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு சுருக்கமான பதிவு. அவருடைய நீண்ட வரலாற்று பதிவுகளை வாசிப்பதற்கும் அதில் சில நேரங்களை கழிப்பதற்கும் அன்பாய் அழைத்தவனாய் விடைபெறுகின்றேன்.